हे तू स्कूल जाना है तेरे को इतना तेरा नहीं पड़ेगा तेरा पाली हाँ ये मेरे अस्तित्व में हाथ मत खा रहा

யாப்லயா ஆன்ற கடர அர்த்தம் கேக்கு ஆறி மொலை மாடே என்ன பாரு என்ன பாரு பா இத பாரு டேய் இந்த உலகத்துல ஆம்பளை சுதந்திரமா டேய் இந்த உலகத்துல கூட போற மாட்டேங்க பாக்கலாமா ஏங்கடா ஆண்கள் இல்லையா பொங்கல் இல்லை அம்மா ஆம்பள இல்லைன்னா தானே பொங்கல் మా పైపాస్ ఏయ్ యాపొ మా కొంబల తాటే ఆంబల తాణి కొంబల నా మాపడ ఈ